Hi friends, Pillayarpatti mothagam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு கொழுக்கட்டை மாவு வாங்கவோ அரைக்கவோ தேவையில்லை. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வீட்டில் இருக்கிற பொருட்கள் மட்டும் இருந்தால் போதும், வேறு எந்த பொருட்களுமே தேவையில்லை. ரொம்பவே சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் கூட செய்யலாம். அந்தளவுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதாவது 250 ml பச்சரிசி. இந்த பச்சரிசியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி விட்டுருங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்து அரிசி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஊறிடும். ஒரு 10 மினிட்ஸ் ஊறினா போதும், அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடும். அந்த கலரே வந்து மாறி வந்துடும். இப்போ நம்ம வாஷ் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து கண்ணாடி பதத்தில் இருக்கும், அது நல்லா வெள்ளையாக வந்துடும். அரிசி ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து அரிசி வந்து ஊறிடுச்சு. உங்களுக்கு பார்க்குறப்ப நல்லா டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ இதில் வந்து தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணியில் வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிருங்க. அப்போ தான் வந்து தண்ணி கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை துணியில் நல்லா பரவலாக போட்டுருங்க. இது ஃபேன் கடையில் ஒரு 15 to 20 minutes வந்து நல்லா ஃபேன் காற்றுல மட்டும் இருக்கட்டும், வெயில் எல்லாம் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி வச்சே காய வச்சுக்கலாம். ஒரு 15 to 20 minutes இந்த மாதிரி இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி அப்படியே வச்சுருங்க. இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அடுத்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு. நம்ம வந்து அரிசி வந்து ஒரு கப் எடுத்திருக்கோம் அப்படின்னா அதில் வந்து பாதி கப், அதாவது 250 ml எடுத்திருக்கோம். அதில் வந்து பாதி கப்புக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. இதையும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்போட கலர் வந்து நல்லாவே மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கலர் ரொம்ப மாறிடும். இப்போ போய் பாருங்கள், லைட்டாக கலர் மாறிடுச்சு. இன்னுமே நல்லா கலர் மாறி வரட்டும். இந்த அளவு கலர் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பில் கலர் மாறி வரணும். பாருங்கள், பாசிப்பருப்பு வந்து சூப்பராக வறுத்தாச்சு. இதுவுமே ஆற வச்சுக்கோங்க. இது ஆற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நம்ம வந்து கட்டி வெல்லம் தான் எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வந்து பாசிப்பருப்பு அரிசி ரெண்டுமே சேர்த்து 1.5 கப் எடுத்துருக்கோம். அதே 1.5 கப் அளவுக்கு கட்டி வெல்லம் எடுத்து அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இது வந்து பாவு பதம் வரணுங்கிற அவசியம் இல்லை, சும்மா தண்ணி மட்டும் ஊற்றி வச்சுருங்க. இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஒரு நம்ம ஃபேன் கடையில் வச்சுருந்து பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா இதாகிருச்சு. இந்த மாதிரி லைட்டாக கையில் ஒட்டினா போதும், ரொம்ப இதாகணும் காயணுங்கிறது கிடையாது. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவை பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசி பருப்புமே ஆட் பண்ணி நல்லா வந்து வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறியாச்சு. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ கட்டி வெல்லமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. கட்டி வெல்லத்தை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போட்டுறாதீங்க, நல்லா இடித்து விட்டு போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேலை வந்து முடிஞ்சிடும். இந்த கட்டி எல்லாமே கரைஞ்சி நல்லா தண்ணியாட்டம் இருக்கணும், அந்தளவுக்கு இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்து கரைஞ்சிருச்சு கட்டி வெல்லம் எல்லாம்.
இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ வந்து எப்படி வந்து Pillayarpatti mothagam வந்து செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம், அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். ஒரு 2 இல்லை 3 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெய் ஊற்றிருக்கோம் அப்படிங்கிறனால அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கட்டி சேரும். அதை நல்லா உடச்சி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து நான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வறுத்தாச்சு. இதோட கலர் அப்படியே மாறிடுச்சு நெய்யில் வறுக்க ஆரம்பித்ததுமே. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி வந்து எந்த கப்பில் எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் தான் நம்ம எல்லாமே மெஷர் பண்ணணும். அப்படிங்கிறப்ப அந்த ஒரு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா 3 கப் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 2 கப் விட்டு இந்த கட்டியெல்லாம் இல்லாமல் புருடு இல்லாமல் நல்லா இது பண்ணி விட்டுருங்க. அடுப்பு வந்து மீடியம் இல்லை ஸ்லோவிலேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா கட்டி சேர்ந்துடும். டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு இதெல்லாம் வந்து வெந்துடும், அடி பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இதை வந்து மூடி போட்டு ஒரு ஃபஸ்ட்டு 2 கப் ஊற்றணும் பார்த்திங்களா. இப்போ மூணாவதாக இன்னொரு கப் ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 6 minutes நல்லா வேகட்டும். இப்போ இதை மூடி போட்டு வச்சாலும் நல்லா வெந்துடும் பார்த்திங்கன்னா. அப்பப்போ வந்து கலக்கி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டி வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணியிருக்கோம்ல, அதையுமே வந்து இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க பிகினர்ஸ் அப்படிங்கிறப்போ. இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு சேர்த்துட்டே நல்லா வந்து கலக்கி விட்டுடலாம். இது கலக்கிறதுக்கு கொஞ்சம் கை வலிக்கும், பயங்கரமாகவே கை வலிக்குன்னு சொல்லலாம். நல்லா பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா கலக்கி விடணும், இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மீடியம் கடைசி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மீடியம் இல்லை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரு கப் அளவுக்கு தேங்காயுமே நம்ம வந்து துருவி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் வந்து துருவி இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், அவ்வளோதான், இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கிறப்ப நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. இல்லை நம்ம கை வைக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நம்ம கை வைக்கிற பதத்தில் தான் இருக்குது. இந்த மாதிரி கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டும். ஃபஸ்ட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதில் இடியாப்பம் வைக்கிறதுல வந்து நீங்கள் நெய் வந்து தேய்ச்சி வச்சுக்கோங்க. Pillayarpatti mothagam இந்த மாதிரி இருக்கிறதுல மோல்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உருண்டை எடுத்து இதில் அமுத்தி வச்சிடலாம். பெருசாக இதில் எந்த வேலையுமே இல்லை. அதே வந்து பார்த்திங்கன்னா அந்த அச்சு வந்து சூப்பராக விழுந்துடும். நீங்கள் நார்மலாக வேறு ஏதாவது அச்சு இருந்தால் கூட அதில் மோல்டில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கலாம். எங்ககிட்ட இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் வந்து வச்சுருக்கேன்.
பாருங்கள், சூப்பராக வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் நெய் வந்து பார்த்திங்கன்னா தடவிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா கையில் வந்து ஒட்டிகிட்டே இருக்கும். உங்களுக்கு கரெக்டாக அந்த அச்சு வந்து விழுகாது. இந்த மாதிரி இது பண்ணுறப்ப அச்சுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சூப்பராக விழுந்துடும். அடியிலையுமே நல்லா அமுத்தி விட்டுட்டு இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக அந்த ஷேப் வந்து கிடச்சிரும். இது வந்து இப்போ வந்து வேக வச்சுக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டா குட்டி குட்டி பால்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். குட்டீஸ்க்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு 3 to 5 minutes வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி அரிசி எல்லாம் நல்லா வெந்ததாக இருக்குது அப்படிங்கிறனால 3 to 5 minutes வெந்தால் போதும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. Pillayarpatti mothagam வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep support.